இல்லை
பாட்டு போட்டிருக்கான் பாருங்க, படிச்சவன் எழுதி ஒரு படத்துல. அடே அப்பா, அண்டங்காக்கா கொண்டக்காரி ரண்டக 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 அச்சு வெள்ள பேச்சுக்காரி, ஒன்னும் தெரியலையா? ரண்டக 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 போடுறா ரண்டக அப்படின்னு. ஐயாரெட்டு பல்லுக்காரி ரண்டக ரண்டக ரண்டக. படிச்சவர் எழுதின பாட்டுல.
நடுவர் அவர்களே, சில அறிவாளிகள் நல்ல பாட்டு எழுதுறாங்க. அதுக்கு வந்து ஒரு நம்ம வந்து சமயம் சார்ந்த நிகழ்ச்சினால சமய பாடல்களை தயவு செஞ்சு கொச்சப்படுத்த வேண்டாம். நீங்க பாடின அந்த பக்தி பரவசம் மூட்டக்கூடிய பாடலை தயவு செய்து வேண்டாம், நாம் கொச்சைப்படுத்த வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்ப நான் பாடினது பக்தி பாட்டா? இல்ல நல்ல சுய நினைவோட தான் இருக்கீங்களா? இல்ல ஏதாவது நம்பர் கடைக்கு போயிட்டு வந்தீங்களா? என்னன்னே புரியல எனக்கு.
நடுவர் அவர்களே, நீங்க ஒரு ஆசிரியர், நீங்கள் படித்த ஆசிரியர், நான் பணம் படைத்தவன், நாங்கள் செல்வமேன்னு பேசுறோம், நீங்க கல்வியாளர். இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய காலகட்டாயத்தை நிறுத்திட்டீங்க. நல்ல பாட்டு. அண்டம் காக்கா கொண்டக்காரி, அண்டம் என்றால் உலகம், உலகத்தை காக்கின்ற கொண்டைக்காரி, மதுரை மீனாட்சி அம்மனை புகழ்ந்து பாடிய பாட்டது. ஐயார் எட்டு சொல்லுக்காரி, 5 எழுத்து மந்திரம், 6 எழுத்து மந்திரம், 8 எழுத்து மந்திரம், சரவணபவ நமசிவாய நமோ நாராயணா என்று இத்தனை சொல்லுக்கு சொந்தக்காரி. உங்களுக்கு என்ன குழப்பம்? உங்களுக்கு என்ன குழப்பம்?
ரண்டக ரண்டகன்னா என்ன?
இதுக்கெல்லாம் குழப்பமே தேவையில்லை. சிவன் வீட்டுல சிவனுக்கு 2 பொண்டாட்டி, அந்த வீட்டுல 2 அக்கா இருக்காங்க. முருகனுக்கு 2 பொண்டாட்டி, அந்த வீட்டுல 2 அக்கா இருக்காங்க. பெருமாளுக்கு 2 பொண்டாட்டி, அந்த வீட்டுல 2 அக்கா இருக்காங்க. எல்லா வீட்லயும் 2 அக்கா 2 அக்கா 2 அக்கான்னு தான்.
ஐயா தெய்வமே ஆண்டவனே, நாங்களும் 6ஆம் கிளாஸ்ல இருந்து எத்தனையோ நோட்ஸ் படிச்சிருக்கோம்யா. இந்த அண்டங்காக்கா பாட்டுக்கு இப்படி ஒரு பொழிப்புரை எழுதுன ஒரே பேச்சாளன் நீதாயா.
எனவே படித்த கல்வியாளர் கூட.